ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்தரயே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ.
வணக்கம். Dhanvanthiri Perumal Kovil பகுதி இரண்டு. உருவான கற்கள் யாவும் தன்வந்திரிக்காக செதுக்கப்பட்டவை. மனித பிறவியே நாம் எடுத்திருந்தாலும், தெய்வப்பணியே திருப்பணி என்ற கோட்பாடு கொண்டிருந்தாலும், அருகிலே இருந்தும் மேலே இருந்தும் பார்க்க முடிவது கற்களால் மட்டுமே. அப்படியென்றால் மனிதனாய் பிறப்பதை விட கற்களாய் பிறப்பது, அதுவும் கோவில் கற்களாய் உருவாவது ஆகச்சிறந்த ஒன்றானது தானே. தெய்வத்தை இந்த வட்டத்திற்குள் தான் என்று நாம் நிறுத்திவிட முடியாது. ஆனால் சுற்றுச்சுவர் எழுப்புவது என்பது நமக்கான நெறிமுறைகளுக்காக தானே தவிர வேறில்லை. ஒரு சீரிய நோக்கத்தோடு செயல்படும் போது நம்மால் முடிந்தவரை எந்தவித இடையூறுகளும் வராமல் சரியாக செயல்படுவது என்பது என்றுமே நல்லதுதானே. எத்தனையோ பேர்களின் உழைப்பினில் உருவாகும் ஆலயம் இது. பெருமாளின் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் என்றுமே கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில்தான் இங்கு அனைவரின் பக்திமயமான உழைப்பு இருந்து கொண்டே இருக்கின்றது. அப்படித்தான் நிறைய தடைகளை தாண்டி இந்த ஆலயம் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது என்பது அவன் சித்தம். அவன் தாள் வணங்குவோம். கல்லும் மண்ணுமே பேசிக்கொண்டனவாம். நான் தான் உனக்கு துணை, என்னால் தான் நீ நன்றாக திடமாக இறுகி நிற்கின்றாய் என்று மண்ணை பார்த்து கல் சொன்னதாம். இல்லை இல்லை, என்னால் தான் நீ சரிந்து விடாமல் நிமிர்ந்து நிற்கின்றாய் என்று கல்லை பார்த்து மண் சொன்னதாம். ஆனால் இரண்டுமே ஒன்றை மறந்துவிட்டன. இவைகள் இரண்டும் இன்று இங்கிருப்பது தன்வந்திரியின் பார்வையால் தான் என்று. தரிசனம் ஆகட்டும், இறைவனின் திருப்பார்வை ஆகட்டும், நமக்கு என்று எழுதியிருந்தால் மட்டும்தான் நடக்கும். அதற்கு இறை நம்பிக்கை என்பது ஒன்று இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். ஊரே கூடி நின்று முதல் கல்லை ஈசானிய மூலையில் ஏற்றிய பொன்னான நாள். தன்வந்திரிக்கு உகந்த முதல் கல்லில் மங்களகரமான மஞ்சள் தடவி குங்குமம் இட்டு பூக்களால் அலங்கரித்து ஊதுபத்தி மணம் கமல தேங்காய்கள் உடைத்து பால் ஊற்றி சிரத்தையாக அனைவரும் கல்லுக்கு பூஜித்த விதம் கடவுளின் பார்வை நிரந்தரமாக இம்மண்ணில் வரவேண்டும் என்ற அதீத எண்ணமாகவே இருந்தது. ஒரு கை தட்டினால் ஓசை எழாது. ஒருவரின் முயற்சியில் திருப்பணி என்பது சாத்தியமற்றது. நற்குணம் நிரம்பிய பலரது துணையுடன் பிரகாசமாக உயரப்போகும் தன்வந்திரி ஆலயம் ஒரு வரப்பிரசாதமே.